எண்ணம் என்பது இயல்பு, மனம் என்பது நீ. இயல்பா இருக்கிற ஒரு பொருள் எண்ணம், மனம் என்பது நீயா இருக்குது. இப்ப நீ எண்ணம் உள்ள வருது, எண்ணம் உள்ள வந்து அந்த எண்ணங்கள் சரியில்லைன்னு தான் நீ சொல்லணுமே தவிர்த்து மனம் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது.
மனம் சரியில்லன்னு சொல்லக்கூடாது.
நீங்க மனம் சரியில்லைன்னு சொல்லும் போது நீ சரியில்லைன்னு சொல்றது அர்த்தம். இது உங்க யாருக்குமே புரியல.
உண்ம, உண்மைங்க.
இதனால தான் நீங்க என் மனம் சரியில்லை, என் மனம் அதீதமான இந்த எண்ணத்தை உருவாக்குது. அது உருவாக்கல, நீ அது எண்ணங்கள் அலைகள் உள்ள வரும்போது அது மனதோட டைப் பண்ணதுனால இங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, மனம் என்பதும் எண்ணம் என்பதும் ஒரு ஆண் பெண் மாதிரி நீங்க வச்சுக்கலாம். ரெண்டுத்தையும் ஒண்ணு சேர்த்தீங்கன்னா அது அதீதமா குட்டி போடும்.
ம்.
இங்க அப்படித்தான் நடக்குது. இதுக்கு பேர் தான் மனநோய்.
ம்.
உன் மனம் சரியில்லைன்னு நம்ம சொல்றோம். நீங்க மனம்னு சொல்றதே நீ உன்னை சரியில்லைன்னு சொல்றேன்னு அர்த்தம், உன் உயிரை சரியில்லைன்னு சொல்ற அர்த்தம்.
ம்.
உன் மூலத்தையே நீ சரியில்லைன்னு நீ சொல்லுவேன்னா நீ நல்லா இருப்பியா?
இல்ல.
புரியுதா? இப்ப நீ நல்லா இருக்க முடியுமா? நீ கஷ்டப்படதான் முடியும். உன் எண்ணங்கள் குட்டி போடதான் செய்யும்.
கஷ்டப்பட தான் முடியும். ஆமா.
ஒரு எண்ணங்கள் பல எண்ணங்களா உருவாக்கும். ஆனா ஆமா, நீங்க அந்த வர எண்ணத்தை அந்த எண்ணத்தோட நிறுத்திட்டீங்கன்னா அந்த மனத்திட்ட போய் கன்வே பண்ணலாம், அது அதீதமாக முடியாது.
பல சூழல்குள்ள போய் சிக்கி அவஸ்தைப்பட தான் செய்யும்.
வந்தது வரப்போக்குள்ள ஃப்ளோ போகணும், இல்லைன்னா அது அப்படியே நிற்கணும். அதை நிற்க வச்சு அது தேவையான இடத்துல மீதி நீ ஓரம்.